pmk இயக்கத்தினுடைய நிறுவனர் வந்து ஈவேரா ராமசாமி நாயக்கர் அப்படின்றது வந்து ஒரு சில சென்டர்ஸ்லயும் ஹிந்தியில மட்டும்தான் எக்ஸாம் எழுதுறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க.
ஹிந்தியில மட்டும் வைக்கல, ஹிந்தியிலும் வைத்திருந்தார்கள் என்று நான் கேள்விப்பட்ட சில சென்டர்கள்ல. இதுல வந்து அந்த மொழியை சார்ந்தவர்கள் வந்து எழுதுவார்கள் என்ற ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனா இது அதிகாரிகள் இதை தயாரித்தவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள். அதனால நாம வந்து நாயக்கர் என்று போட்டது சரியா இல்லையான்றது விவாதத்துக்கு நான் வரல. இன்னும் சொல்ல போனால் போட்டிருக்க கூடாது என்பது தான் எனது எண்ணம். ஆனா இது எழுதுபவர்கள் இந்தியா முழுவதும் எழுதுபவர்கள், அவர்கள் எந்த பெயரால் அவர் அறியப்பட்டிருக்கிறார் என்பது மிக உண்மை. இப்ப உதாரணத்திற்கு தெலுங்கானால உள்ள புத்தகத்துல எல்லாம் மரியாதைக்குரிய பெருந்தலைவர் காமராஜரை காமராஜ் நாடார் என்று தான் குறிப்பிடுகிறார்கள். நானே அந்த புத்தகங்களை பார்த்திருக்கிறேன். இப்ப எங்களுக்கான மருத்துவ புத்தகம் AL Mudaliar எழுதியது. அவர் ஒண்ணு முதலியார் என்று அவர் வந்து ஜாதி வெறியர் கிடையாது, அவர் பெயரே அதுதான். ஆக இப்ப கேள்வி கேட்கும் பொழுது எங்களுக்கு மருத்துவத்துல இந்த மருத்துவ புத்தகத்தை துணைவேந்தராக இருந்தவர் யார்? இல்ல AL Mudaliar தான் போடுவாங்க. ALன்னு போட்டா யாருக்கும் தெரியாது. ஆக இது அறியப்படுவதற்காக அப்படி போட்டிருக்கலாம். ஏன்னா திராவிட தீகாக்காரங்களே என்ன சொல்றாங்க, இந்த சாதி மறுப்பு போராட்டத்திற்கு முன்பு வரை சரித்திரத்தில் அவர் பெயர் ஈவேரா நாயக்கர் என்று தான் இருக்கிறது என்று. ஆக வடநாட்டில் படிப்பவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அப்படி எழுதியிருக்கலாம். ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். கீதா ஜீவன் பெண்களுக்கான ஹெல்ப்லைன் 181க்கு ஒரு விளம்பரம் கொடுத்தார்கள். இதில் பணி அமர்த்துபவர்கள், நேர்முக தேர்விற்கு வருபவர்கள் ஹிந்தியும் தெரிந்திருக்க வேண்டும் என்று தமிழகத்தில் இருந்து ஒரு சர்க்குலர் போச்சு. அப்பனா தமிழக அரசு ஹிந்தி வெறி அரசுன்னு சொல்லுவோமா? உடனே அவங்க என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல அதிகாரிகள் தப்பு செஞ்சுட்டாங்க, அதனால நாங்க வந்து எங்க மேல தப்பு இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா? அப்படித்தான் எல்லாவற்றையுமே மத்திய அரசின் மீது திணிப்பது தவறு. மத்திய அரசு இன்னும் சொல்ல போனால் தமிழுக்கு மிகுந்த பெருமையை சேர்த்துக் கொண்டிருக்கிறது மத்திய அரசு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.